Hi viewers, roof concrete போட்டு மறுநாள் வந்து என்ன கவனிக்கணும், என்ன செய்யணும் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்ப்போம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மாதிரி ரூஃப் காங்கிரீட் பிரித்த மறுநாள் பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே இந்த வெர்டிக்கல் சப்போர்ட்டில் உள்ள அந்த பலகை எல்லாத்தையும் ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிவிட்டு அதில் எதுவும் பேச்சப் ஒர்க் இருந்துச்சு அப்படின்னா நம்ம ரிச் மிக்ஸு 1:3 அப்படிங்கிற மாதிரி சிமெண்ட்டு ஒரு சட்டி சிமெண்ட்டு 3 சட்டி மணல் அந்த மாதிரி விகிதத்தில் நல்லா ரிச் மிக்ஸாக வச்சு அதை வந்து பேச்சப் ஒர்க்கு கம்ப்ளீட்டாக பார்த்துடணும். ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக எல்லா வெர்டிக்கல் சப்போர்ட்டையும் ரிமூவ் பண்ணிடணும். ரிமூவ் பண்ணிட்டு இந்த மாதிரி பாத்தி கட்டிடணும் ரூமுக்கு ரூமு. இப்போ இந்த கிச்சனில் ஒரு பாத்தி கட்டியிருக்காங்க, மாஸ்டர் பெட்ரூமில் பாத்தி கட்டியிருக்காங்க, டைனிங்கில் பாத்தி கட்டியிருக்காங்க. இந்த மாதிரி தனித்தனியாக ஒவ்வொரு ரூமையும் பாத்தி கட்டிடணும். இப்போ இந்த ஏரியா வந்து ரொம்ப பெருசாக இருக்கிறனால 2 பாத்தியாக பிரித்து கட்டிக்கலாம். இது வந்து 21க்கு 10 அப்படிங்கிற மாதிரி இருக்குது. அதனால் 2 பாத்தியாக பிரித்து கட்டிக்கலாம். சுற்றி தண்ணியை வந்து நம்ம க்யூரிங் நல்லா தண்ணி பிடிச்சி விடணும். இந்த மாதிரி ஃபுல்லாக விட்டு இந்த பாத்தி வந்து ஃபுல்லாகவே தண்ணி பிடிச்சி விடணும். பீம்லலாம் வந்து இந்த மாதிரி சாக்கு விரித்து தண்ணி பிடிச்சி விடணும்.
ரூஃப் காங்கிரீட் போட்டு மறுநாள் வந்து சர்ஃபேஸ் எல்லாம் நம்ம சரியாக இருக்கா, எதுவும் கிராக் இருக்கா அப்படிங்கிறத பார்க்குறது நல்லது. அதே மாதிரி பாட்டத்தில் பலகையில் எதுவும் லீக்கேஜ் இருந்துச்சு அப்படின்னா அது அப்போவே உடனே பார்த்து அதுக்கான ப்ரிகாஷன் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். அதே மாதிரி பாத்தி கட்டி தண்ணி பிடிக்கிறப்ப க்யூரிங் வந்து எத்தனை நாள் பிடிக்கலாம் அப்படிங்கிற கேள்வி எல்லாருக்கும் இருக்கும். ரூஃப் காங்கிரீட் போட்டு மினிமமாக பார்த்தீங்கன்னா 21லேருந்து 28 நாள் வந்து நம்ம க்யூரிங் பண்ணணும். அது அவசியமானது. ஏன் அப்படின்னா சிமெண்ட்டில் பார்த்தீங்கன்னா அந்த C3S C2S அப்படின்னு ஒரு 2 காம்பவுண்டு சிமெண்ட்டுக்கு வந்து ஸ்ட்ரென்த்தை கொடுக்கக்கூடிய காம்பவுண்ட் இருக்குது. இதில் C3S அப்படிங்கிறது பார்த்திங்கன்னா நம்ம மினிமமாக வந்து 7 நாள் தண்ணி பிடிச்சதுக்கப்புறம் 7 நாள் க்யூரிங் ஆனதுக்கப்புறம் தான் அது வந்து அந்த ஸ்ட்ரென்த்தை வந்து கொடுக்கும். அதே மாதிரி சிமெண்ட்டில் C2Sன்னு ஒரு காம்பவுண்ட் இருக்குது, டைகால்சியம் சிலிக்கேட்டுன்னு சொல்லுவாங்க. இது வந்து நம்ம 28 நாள் கழித்து தான் அந்த சிமெண்ட்டுக்கு வந்து முழு ஸ்ட்ரென்த்தை வந்து கொடுக்கும். நம்ம இது ரெண்டுமே வந்து வாட்டரோட ரியாக்ட் ஆகி ஒரு கெமிக்கல் ரியாக்ஷன் வந்து அந்த இடத்துல நடக்கும். எக்ஸோதெர்மிக் ரியாக்ஷன் நடந்து சிஎஸ்க்கு ஜெல்லு ஃபார்ம் ஆகிறதுக்கு கம்ப்ளீட்டாக அந்த காங்கிரீட்டோட ஸ்ட்ரென்த்து 100% அட்டைன் ஆகிறது வந்து 28 டேஸ்க்கு அப்புறம் தான் அட்டைன் ஆகும். அதனால் மினிமமாக நம்ம வந்து 21லேருந்து 28 டேஸ் வரைக்கும் தண்ணி பிடிக்கிறது நல்லது. அதே மாதிரி பிரிக் ஒர்க் எடுத்துக்கிட்டிங்க அப்படின்னா க்யூரிங் வந்து 7லேருந்து 15 நாள் வரைக்கும் தண்ணி பிடிக்கலாம். ஸோ இந்த ஹைட்ரேஷன் அப்படிங்கிற ப்ராசஸ் வந்து முழுமையாகணும் அப்படிங்கிறதுக்காக தான் நம்ம இதில் வந்து பாத்தி கட்டி தண்ணி விட்டு நம்ம 21 நாள் வந்து மெயின்டைன் பண்ணுறது ரூஃபில். அப்படி மெயின்டைன் பண்ணோம் அப்படின்னா அந்த காங்கிரீட் வந்து இன்னும் வலிமையாக இருக்கும். Hope this help you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். மேலும் இது போன்ற வீடியோக்கள் வேணும் அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Thank you.